யூப்ரட்டிஸ், தீக்ரிஸ் அப்படின்ற இந்த இரண்டு ஆறுகளுக்கு இடையே ஒரு நாகரிகம் உருவாகின்றது. அந்த நாகரிகம்தான் மெசபத்தோமியா. இந்த இரண்டு ஆற்றுப்படுகைகளுக்கிடையே இந்த உருவான இந்த நாகரிகமானது மிக வேகமாக வளர்கிறது. இந்த நாகரிகம் வளர வளர, மக்கள் தொகை பெருக பெருக அவர்களிடத்திலே குற்றங்களும் கொலைகளும் குற்றவாளிகளும் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒழுக்கமில்லை, நீதி இல்லை. அதற்காக அந்த சமூகத்தில் அந்த நாகரிகத்தில் வாழ்ந்த பெரியவர்கள் ஒரு சில சட்டத்திட்டங்களை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அல்லது லா அண்ட் ஆர்டர் அவங்களா எழுதுறாங்க. இவங்க எழுதுவதற்கு முன்பாகவே ஏற்கனவே ஒரு சட்டத்திட்ட புத்தகம் ஒன்று இருந்திருக்கின்றது. அதைத்தான் ஆங்கிலத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, the law of the jungle, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படின்ற ஒரு முரட்டுத்தனமான ஒரு மூர்க்கத்தனமான ஒரு சட்ட நூல் இருந்திருக்கிறது ஏற்கனவே. அதிலிருந்து சற்று மாறுபட்டதாக இந்த மெசபத்தோமிய நாகரிகமானது ஒன்றை கொண்டு வருகிறது. அதைத்தான் வரலாறானது இந்த கோட் ஆஃப் ஹமுராபி அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் மாறுபட்டு அவங்கள் கலாச்சாரத்திற்கும் மக்களினத்திற்கும் ஏற்றவாறு அந்த சட்டத்திட்டங்களை மாற்றி அமைக்கிறார்கள். இதே என்ன கொஞ்சம் டீப்பாக படித்தோம் அப்படின்னா, இந்த கோட் ஆஃப் ஹமுராபில இருந்து தான் 10 கட்டளே வெளியே வந்திருக்குது. கொஞ்சம் ஆல்டர் பண்ணி கொஞ்சம் சாஃப்ட் பண்ணி அந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்போ நம்ம அந்த கதைக்கு போக வேண்டாம். இந்த கோட் ஆஃப் ஹமுராபில அதிகமாக என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு குற்றத்திற்கும் என்னென்ன தண்டனை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறாங்க. என்ன செய்யக்கூடாது அப்படின்னு தெளிவாக எழுதி, செய்யக்கூடாததை செஞ்சா அதுக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு குற்றமா பார்க்கின்ற பொழுது, அதற்குரிய தண்டனை பார்த்து வருகின்ற பொழுது, மிகவும் கொடூரமான பாதகமான ஒரு குற்றத்தை செய்திருக்கிறவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை தான் என்னது? சிலுவை சாவு. அவ்வளோ சீக்கிரமெல்லாம் யாருக்கு சிலுவை சாவு கொடுத்துட முடியாது. குற்றத்தோட வேல்யூ அந்த அந்த கனம் அதிகமாக இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு அந்த அந்த தண்டனை கொடுக்க முடியும். ஆக அப்படிப்பட்ட ஒரு தண்டனையைத்தான் இயேசுவுக்கு கொடுத்தார்கள். இப்ப நாம நினைவுபடுத்திட்டு இருக்கலாம் என்ன அப்படின்னா, ஒரு கொலையை கொண்டாடிய ஒரு நிகழ்வைத்தான் நாம் நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறோம். We are celebrating a political assassination. ஒரு அரசியல் படுகொலையை நாம் நினைவுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து சிலுவையை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக சிலுவையினுடைய நிலைமையே வேறு. இயேசு கிறிஸ்து சிலுவையை தொட்டதற்கு பிற்பாடு சிலுவையினுடைய நிலைமையே வேறு.
இயேசு கிறிஸ்து சிலுவையை தொடுவதற்கு முன்பாக அது ஒரு கேவலமான, இழிவான, கொடூரமான குற்றவாளி கொடுக்கப்படுகின்ற ஒரு தண்டனையின் சின்னமாக இருந்தது, அவமானத்தின் சின்னமாக இருந்தது. ஆனால் இயேசு அதை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, அதில் மரிக்கின்ற பொழுது, அந்த அவமானத்தின் சின்னம் ஆசீர்வாதத்தின் சின்னமாக மாறுகிறது. சிலுவை மீட்பின் அடையாளம், சிலுவை அன்பின் உச்சக்கட்டம், உறவின் வெளிப்பாடு. குற்றம் செய்தவர்களுக்கு இந்த தண்டனையை கொடுக்கின்ற பொழுது சில வரைமுறைகள் இருக்கின்றன. இந்த குற்றம் செய்தவர், இந்த சிலுவை சாவுக்கு உட்பட்டிருப்பவர் தன்னுடைய சிலுவையை 5 கிலோமீட்டர், மைல்ல சொல்ல வேணா 3 மைல் நடக்கணும். கிலோமீட்டர்ல 5 கிலோமீட்டர், அதிகபட்சம் 5 கிலோமீட்டர், குறைஞ்சபட்சம் 3 கிலோமீட்டர் நடக்கணும். இதுதான் வந்து சட்டம். அந்த சிலுவையை அவரே சுமந்து கொண்டு செல்ல வேண்டும். அவர் ஆடை அணிந்திருக்கிற வேண்டும். ஆடை அணிந்து கொண்டு 3 கிலோமீட்டர், இயேசு கிறிஸ்து 3 கிலோமீட்டர் வாக் பண்ணியிருக்கிறார் சிலுவையை தூக்கிக்கிட்டு, 2 மைல். அப்படி தூக்கி கொண்டு போகின்ற பொழுது காவலர்களோ படை வீரர்களோ அவரை சவுக்கால் அடிக்கலாம். அடிக்கின்ற அடியானது அவருடைய வலுவை குறைக்க வேண்டுமே தவிர, அல்லது அவரை பலவீனப்படுத்துமே தவிர அவருடைய உயிரை எடுக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அடிக்கணும். ஊம் அடியா உழுகணும், அடி வெளியே உழுகக்கூடாது, உள்ளுக்க உழுகணும். இப்படியாக அவர் சிலுவை சுமந்து செல்ல வேண்டும். சுமந்து கொண்டு போகின்ற பொழுது எந்த விதமான உணவுப் பொருட்கள், திட உணவோ திரவ உணவோ அவர் கொடுக்கக்கூடாது. 3 கிலோமீட்டர் நடந்து போன பிறகு அவர் எங்க ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, பிலாத்துவினுடைய அரண்மனையில் ஆரம்பிச்சு கல்கத்தா அந்த கபாலமலைக்கு போறார். அங்க போனவுடன் அந்த குற்றவாளியினுடைய உடல் அரை நிர்வாணமாக ஆக்கப்பட வேண்டும். இடுப்புல ஒரு கோமணத்தோட விட்டுருக்காங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு டெல்லியில அப்படிதான் நடக்குது. கோமணத்தோட உட்கார்ந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அதை விட ஒரு மானக்கேடு வேற எதுவுமே இல்லை. கான தண்டனை ஏற்றுக்கொண்ட அவர் அரை நிர்வாணமாக்கப்பட வேண்டும், பிற்பாடு சிலுவையில் அறையப்பட வேண்டும். இதுதான் அதுல உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். சிலுவை சாவை ஏற்க வேண்டியவர்கள் செய்ய வேண்டிய வேலைகள் இதுதான், அல்லது பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் இதுதான். அப்படி ஒரு கொடூரமான ஒரு சிலுவை சாவை இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் ஏற்றுக்கொண்டார். இங்க என்ன எழுதி போட்டிருக்காங்க பாத்தீங்களா? என்ன எழுதி இருக்குது அதுல? நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார். பேதுருல படிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா எழுதி வச்சுக்கிறார். பேதுரு எழுதும் போது அவருடைய பேதுரு, முதல் பேதுரு 2வது அதிகாரம் 24வது இறைவசனம் இப்படியாக சொல்கிறது: சிலுவையின் மீது தம் உடலில் நம் பாவங்களை அவரே சுமந்தார். நம் பாவங்களுக்கு இறந்து நீதிக்காக வாழ்வதற்கே இவ்வாறு செய்தார். அவர் தம் காயங்களால் நீங்கள் குணமடைந்துள்ளீர்கள். இங்க நீங்கள் அப்படிங்கிறது நீங்களும் நான். அவருடைய காயங்களால், அவருடைய பாடுகளால் நாம் குணமடைந்திருக்கின்றோம். இதெல்லாம் சும்மா அவர் ஏதோ பொழுதுபோக்காக செய்யல. There is a purpose in it.
எந்த காரணத்துக்காக வந்தாரோ அந்த காரணத்தை ரொம்ப சிறப்பா ரொம்ப செம்மையா செஞ்சுட்டு போயிருக்கிறார். அதை நாம உணரணும். சிலுவையினுடைய சிறப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் நமக்கு நிறைய பேர்த்து குடும்பங்கள்ல சிலுவை வைக்க பயப்படுறோம். வியாகுல மாதா கோயிலுக்கு பயப்படுறோம், சிலுவையை போட்டுக்கிறதுக்கு பயப்படுறோம். ஏன்னா அது போட்டா சாபம் அப்படின்னு. அதெல்லாம் இயேசுவுக்கு முன்னால. என்னைக்கு இயேசு சிலுவையை தொட்டாரோ, இயேசு சிலுவையை சுமந்து போனாரோ, இயேசு சிலுவையில மரித்தாரோ, அன்றிலிருந்து அது மீட்பின் அடையாளம், அன்பின் உச்சக்கட்ட வெளிப்பாடு. அதனால சிலுவையை ஏத்துக்கிறதுக்கோ சிலுவையை சுமக்கிறதுக்கோ நம்ம என்ன படக்கூடாது? வெக்கப்படக்கூடாது. சிலுவை அடையாளம் போடுறதுக்கெல்லாம் வெக்கவே படக்கூடாது. பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், எங்கேயோ போகிறோம், கோயிலை பார்க்குறோம், இல்லை சிலுவையை பார்க்குறோம் அப்படின்னா சிலுவை அடையாளம் வரைகிறதுக்கு நமக்கு தயக்கமோ தடுமாற்றமோ வெக்கமோ இருக்கக்கூடாது. Because we are Christians. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு கிறிஸ்துவ அடையாளத்தை வரைவதற்கு நாம் யோசித்தோம் என்றால் அல்லது வெக்கப்பட்டோம் என்றால் நாம் எல்லாம் பொய்யர்கள் தான். We are liars. ஆக சிலுவையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிலுவையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளாவிட்டால் இயேசுவிடமிருந்து நாம் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. சிலுவையினுடைய அர்த்தத்தை, சிலுவையினுடைய சிறப்பை, சிலுவையினுடைய மாண்பை நாம் கற்றுக்கொள்ளாவிட்டால் இயேசுவிடமிருந்து நாம் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. விவிலியத்தில் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கு, மரத்தில் இறந்தோர் சபிக்கப்பட்டவர்கள். ஆனால் அந்த சாபத்தையும் ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் மரித்து நமக்கு மீட்பை கொடுக்கிறார். அதான் அந்த சிலுவை. ஆக அந்த சிலுவையை ஏற்றுக்கொள்வதில், அந்த சிலுவையை நாம் அனுபவிப்பதில் நாம் சந்தோஷமும் பெருமையும் பட வேண்டும். அதுலதான் நம்ம விசுவாசம் இருக்குது. இயேசு மரித்தார், இயேசு உயிர்த்தார், இயேசு மீண்டும் வருவார். அதான் விசுவாசம். அந்த விசுவாசத்தோட அடிப்படை இந்த சிலுவை தான். If there is no cross, there is no crown. இந்த புனித வெள்ளி இல்லை அப்படின்னா என்ன கிடையாது? உயிர்ப்பு ஞாயிறு கிடையாது. அதுக்கு பயனே இல்லை, அதுக்கு பொருள் கிடையாது. இந்த வெள்ளி வந்தாதான் உயிர்ப்பு ஞாயிறுக்கு அர்த்தம். சிலுவை இன்றி நாம் சிறப்படையவே மாட்டோம். அதை நல்லா தெளிவா வச்சுக்குவோம். ஆக இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் மேல் விசுவாசம் வைத்த அனைவருக்காகவும் அந்த சிலுவையை பாடுபட்டு ரத்தம் சிந்தி அவமானத்தின், கேவலத்தின், குற்றத்தின் தண்டனைக்கான ஒரு கருவியாய், மீட்பின் கருவியாக மாற்றி போட்டார். அது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, before Christ the cross was a sign of scandal.
But after Christ, the cross has become a sign of salvation. மீட்பின் கருவியாக அது மாற்றப்பட்டது. அவமானத்தின் கருவியாக, குற்றத்தின் கருவியாக இருந்தது, சாதனமாக இருந்தது. இயேசுவுக்கு பிற்பாடு மீட்பின் சாதனமாக அது மாறி இருக்கிறது. அன்பானவர்களே, இதுவரைக்கும் தெரிஞ்சுக்காட்டியும் கூட பரவாயில்ல, இனிமேலாவது தெரிஞ்சுக்குவோம். சிலுவை என்பது ஒரு பொருளோ ஒரு கருவியோ மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீகம், அது ஒரு வாழ்வியல், அது ஒரு கிறிஸ்துவ மதிப்பீடு, அது ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை நெறி. இதை மனசுல வச்சுக்கோங்க. சோ இப்படியாக இன்று நாம் சிலுவையில் அறையப்பட்ட அந்த இயேசுவை நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவருடைய மரணத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவருடைய மரணம் அவருக்கான மரணம் அல்ல, உங்களுக்காகவும் எனக்காகவும் செய்யப்பட்ட அல்லது நடந்தேறிய ஒரு படுகொலை. இதுதான் சிலுவையை பற்றி நான் உங்களோட இந்த மாலை நேரத்தில் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டது. இப்போ நமக்கு சேலஞ்ச் என்ன, சவால் என்ன? நாம பேசிக்கிட்டு இருந்த வார்த்தையானது, சிந்திக்கின்ற சிந்தனையானது, இத்தனை காலம் இந்த 40 நாளும் செய்த அந்த தவம், அந்த முயற்சிகள், ஆன்மீகம் எல்லாம் இன்றோடு முடிந்து விடக்கூடாது. அது தவக்காலம் தாண்டியும் நாம் வாழ்கின்ற காலம் வரை நம்மோடு இருக்க வேண்டும். என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ இந்த வழிபாடு முடிஞ்ச உடனே உங்களுக்கு சிலுவப்பாதம் நடக்கும். சிலுவப்பாதம் முடிஞ்ச பிற்பாடு தூம்பா பவனி வரும். அந்த பவனியில நீங்க இயேசுவினுடைய பாடுகளை நீங்கள் நினைத்து கலங்குறீர்களோ கண்ணீர் விடுறீர்களோ எனக்கு தெரியாது. ஆனா எதுக்காக கலங்கணும் கண்ணீர் விடணும் அப்படின்னா, நம்மளிடம் உள்ள குறைகள், நம்மளிடம் உள்ள வேதனைகள், நம்மிடம் உள்ள பிரச்சனைகள், நம்மிடம் உள்ள நம்மை பாரமாக அழுத்துகின்ற, கீழே தள்ளி விடுகின்ற அந்த பாவங்களை, பலவீனங்களை, குறைகளை எல்லாம் எண்ணி பார்த்து அதற்காக நாம் கண்ணீர் விட வேண்டும். அதை பற்றி நாம் தியானிக்க வேண்டும். அதற்கான தைரியத்தை இந்த சிலுவையின் பாதையிலே, சிலுவையின் பாடுகளிலே நாம் தேட வேண்டும். இந்த தவக்காலம் சிலுவையில் அடியில் சிந்திக்கின்ற ஒரு காலம். இந்த புனித வெள்ளியானது சிலுவையினுடைய நிழலில் நாம் சிறப்படையக்கூடிய நேரம். இந்த புனித வெள்ளியானது சிலுவையினுடைய வெளிச்சத்திலே நாம் வெற்றி பெற வேண்டிய நேரம். இயேசு சிலுவை சுமந்து வந்துகிட்டு இருக்கும்போது யூத பெண்களை பார்த்து அவர் என்ன சொல்றார் தெரியுமா? என்ன சொல்றார்? யூத பெண்களை பார்த்து இயேசு என்ன சொல்றார்? எப்பா நீங்க எனக்காகலாம் அழ வேண்டாம், யாருக்காக அழுகுங்க? உங்களுக்காக உங்க பிள்ளைகளுக்காக அழுங்க. இறப்பவருக்காக நாம் வடிக்கின்ற கண்ணீரை விட ஒருவரை நாம் இழந்து விடக்கூடாது என்பதற்காக வடிக்கின்ற கண்ணீரின் வலி அதிகம். அதைத்தான் இயேசு சொன்னார், என்னைய விட்டுருங்க, உங்களையும் உங்க பிள்ளைகளையும் நீங்க பாதுகாத்துக்குங்க, அவங்கள விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறார். அதைத்தான் இன்னைக்கு நம்மளுக்கும் சொல்றார். உங்களுடைய பலவீனங்களை பார்த்துக்குங்க, உங்களுடைய பாவ வாழ்க்கையை பாருங்க, அதற்கு இறந்து புண்ணியத்துல உயிர் பெறுங்க. உங்க குறைகளில் இறந்து நிறைகளில் உயிர் பெற வேண்டும். நம்முடைய இருட்டான பாவ வாழ்க்கைக்கு மரித்து புண்ணிய வாழ்வில், புதிய வாழ்வில் நாம் உயிர்ப்பிக்க வேண்டும். அதற்காக பாருங்க.
ஒரு 2 நிமிஷம் அமைதியாக அப்படியே ஒரு 30 நாள்ல இருந்து 90 நாள் வரைக்கும் உள்ள உங்களை அழுத்துகின்ற, உங்களை வேதனைப்படுத்துகின்ற, உங்களை பாதித்த ஒரு நிகழ்வை நினைச்சுக்கோங்க. பாரமான சிலுவையாக இருக்கலாம், பாரமான நிகழ்ச்சியாக இருக்கலாம், அனுபவமாக இருக்கலாம், ஆட்களாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். 30 நாட்கள்ல இருந்து 90 நாட்கள், 1 month to 3 months duration. உங்களை பாதித்த, உங்களை அழுத்துகின்ற, உங்களை வேதனைப்படுத்துகின்ற, உங்களை கேவலைப்படுத்திய ஒரு நிகழ்ச்சி. அது கைவிடப்படுதலாக இருக்கலாம், புறக்கணிக்கப்படுதலாக இருக்கலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கலாம், டிசீஸாக இருக்கலாம், டிஸார்டராக இருக்கலாம், டிப்ரெஷனாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அல்லது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், பங்குல பிரச்சனையாக இருக்கலாம், பணித்தளத்தில் பிரச்சனையாக இருக்கலாம், ஏமாற்றம், வேலையின்மை, எதுனாலும் சரி, எது உங்களை அதிகமாக பாரமாக அழுத்திக்கிட்டு இருக்கோ அந்த சிலுவையை நினச்சிக்கோங்க. அந்த பாரமான சிலுவையை, அந்த பாரமான வேதனையை, கவலையை, கண்ணீரோட அடுத்து நடத்திருக்கின்ற அந்த நிகழ்வுகளில் சிலுவை பாதையிலையும் தும்பா பவனிலையும் உங்க சிலுவையை இயேசுவோட சிலுவையோட சேர்ந்து எடுத்துட்டு போங்க. அப்படி போகின்ற பொழுது உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். சும குறையுதோ இல்லையோ, சுமையை தூக்குறதுக்குரிய தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் விசுவாசம். ஆக உங்களை அழுத்துகின்ற, வேதனைப்படுத்துகின்ற அந்த ஒரு காரியத்தை நினைத்து கொண்டு இந்த பாடலை என்னோடு சேர்ந்து பாடுங்கள். இரு கரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய். சேர்ந்து பாடுவோம். இரு கரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய், இறைவன் இருக்கின்றார், இனியும் தாமதமே. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள் நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 3வது பிரிவு 18வது இறைவசனம் இவ்வாறு சொல்கின்றது. தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதனால் சோதிக்கப்படுவோர் அனைவருக்கும் உதவி செய்ய அவர் வல்லவர்.